Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இது வந்து ஒரு எஜுகேஷனல் அவேர்னஸ் வீடியோ. இந்த வீடியோவில் இந்த Dual Engine effect அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது எந்த இது எந்த வகையில் நமக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ ட்ரேடிங் பண்ணுறதுக்கோ உபயோகப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி ஓரிரு வார்த்தைகள் நான் சொல்லிக்கிறேன் புது வியூவர்ஸ்க்காக. ஸோ அது என்னென்னா, I always use to call it as fifteen K magic. ஒரு ஃபிஃப்டீன் கே இருந்தால் இதை வச்சுட்டு நம்ம லைஃப்பில் செட்டில் ஆக முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இந்த அகடமிக் லேர்னிங் இது வரும். இதில் வந்து ஒரு மாதத்துக்கு முப்பது, இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டே ஃபிஃப்டீன் கே அப்படின்னு ஃபிஃப்டீன் கே இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ஹாப்பியாக அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் வேணும் அப்படின்னா திரையில் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். இதே போலவே வந்து பெரிய லெவலில் அப்படி பண்ணுறதுக்கு அந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும்னா நம்மளோட நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கசினோன்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்துடும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ணி தொடர்ந்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். இப்போவே அதை கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு வச்சுக்கோங்க. இதை நான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கு. தென் சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே கிளிக் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காகனா திடீர்னு இன்ட்ராடேயில் வந்து நான் அடுத்தடுத்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்ருப்பேன். இதை கிளிக் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் தகவல்கள் வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. ஸோ திரும்பவும் நான் சொல்லியிருக்கேன், this is only an educational video. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஸோ இதை வந்து நீங்கள் எதுவும் அப்படி எதுவும் ஃபாலோ பண்ண வேண்டாம். ஸோ உங்களுடைய ஸ்டைலில் நீங்கள் எதுவும் பண்ணுங்கள். Risk is always yours. இப்போ இங்கே என்னென்னா இந்த Dual Engine effect அது என்ன அப்படின்னு பெருசாக ஒன்றும் கம்பு சூத்திரம் கிடையாது. சாதாரண மார்க்கெட்டில் வந்து எஃப்ஐஐ அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பல்காக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் தொடர்ந்து நம்ம ரெண்டு மூணு வருஷம் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து they they're performing as acute sellers. மார்க்கெட்டில் வந்து விற்று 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 தள்ளிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனாலே மார்க்கெட் டிராஸ்டிக்கு கீழே வந்துகிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் எப்பெல்லாம் வந்து எஃப்ஐ வந்து விற்கிறாங்களோ அந்த சமயத்தில் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு டிஐ வந்து வாங்குவாங்க. டிஐன்னு சொல்கிறது நம்மளுடைய பேங்க்கு அண்டு நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறுவனங்கள். ஸோ அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி வாங்குவாங்க. அப்போ கீழே விழக்கூடிய சந்தையை வந்து மார்க்கெட்டை வந்து கீழே விழாமல் தாங்கி பிடிக்கிற மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் இப்போ ரீசெண்ட் என்ன ஆச்சுன்னு பார்த்தா அந்த ஜிஎஸ்டி பற்றி வந்து ஒரு ஜிஎஸ்டி ரேஷ்னலைசேஷன் அண்ட் ஜிஎஸ்டி வந்து ரெண்டே ரெண்டு அடுக்கில் தான் வரப்போகுது, ரெண்டு ஸ்லாப் தான் வரப்போகுது. அண்ட் ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வரப்போகுது. சில பர்டிகுலர் ஏரியாவில் வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் கூட போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து வந்தது. நம்ம பிரசிடென்ட் சாரி பிரைம் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ண உடனே ஸோ மார்க்கெட் வந்து அன்றைக்கி ஏறிச்சு. அன்றைக்கி மார்க்கெட்டில் அன்றைக்கி பர்டிகுலர் டேயில் பார்க்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தா எஃப்ஐஐ வாங்கியிருக்கிறாங்க, டிஐ வாங்கியிருக்காங்க. ஒரே சமயத்தில் FII அண்ட் DII வாங்கினாங்க. தட் அதான் that is call the dual engine effect அப்படின்னு. இந்த Dual Engine effect வந்து இரட்டை குதிரை மாதிரி. Dual Engine effect வந்து தொடர்ந்து இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக தொடர்ந்து இருக்கவே இருக்காது. ரெண்டு பேருடைய ஒர்க்கிங் ஸ்ட்ராட்டஜி என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஸோ இவங்க நம்மளை பொறுத்தவரை, நம்ம நாட்டு டிஐ பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும், மார்க்கெட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் மெயின் எண்ணம். அதுக்கப்புறம் தான் லாப நோக்கம் அவங்களுக்கு இருக்குது. எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, என்ன மார்க்கெட்டாக நம்ம நமக்கு நம்ம லாபம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரத்த கலரை அடித்து நொறுக்கிற மாதிரி அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி நம்மளோட மார்க்கெட்டுக்கு வந்து எகென்ஸ்டாக தான் எப்போவுமே இருக்குது. நமக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. இப்போ இந்த என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திடீர்னு மார்க்கெட் ஏறிச்சு, தொடர்ந்து மார்க்கெட் ஏறிட்டே இருக்கும், தொடர்ந்து மார்க்கெட் ஏறுமுகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி பற்றி அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு மார்க்கெட் ஏறின மார்க்கெட் அடுத்த நாள் சஸ்டெயின் ஆகலை. ஏன் சஸ்டெயின் ஆகலைன்னா பார்த்தா இந்த முரண்பாடு தான். ஸோ Dual Engine வந்து எப்போவுமே இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்றும் செய்யலாம், ஒரு ஹோம்ஒர்க் செய்யலாம். எஃப்ஐ வந்து எந்தெந்த ஸ்டாக்லலாம் கை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து அந்த டேட்டா பேஸ் எடுத்து பார்த்துட்டு அவங்க நிச்சயமாக அந்த ஸ்டாக்கில் விற்க தான் போகிறாங்க, ஷார்ட் டேர்மில் விற்க தான் போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்டாக்கெல்லாம் என்றைக்கு வேணாலும் கீழே விழுலாம் அப்படின்னு பார்த்து ஒரு செப்பரேட்டாக மார்க்கெட் வாட்ச் உண்டில் போட்டு வச்சுக்கிட்டு அந்த ஸ்டாக்ஸ் விழுற மாதிரி தெரியும் போது டக்கு டக்கு டக்குன்னு ஷார்ட் செல் பண்ணி விட்டுறலாம். அல்லது அந்த ஸ்டாக்ஸ் எஃப் அண்ட் ஓவில் இருந்துச்சுன்னா புட் ஆப்ஷன் எடுத்து வச்சிடலாம். அதே போல் இதே மாதிரி ஸ்ட்ராட்டஜியை இந்த பக்கம் டிஐ வந்து எதெல்லாம் வாங்குறாங்கன்னு பார்த்துட்டு அந்த ஸ்டாக்கில் வாங் லாங் போயிடலாமா, அந்த ஸ்டாக்கில் கால் ஆப்ஷன் போயிடலாமான்னு கேட்டால் நிச்சயம் அந்த பக்கம் போகவே கூட, அந்த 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 காரியத்தை மட்டும் செய்யவே கூடாது. ஏன்னா ஒரு ஸ்டாக் வந்து மேலேருந்து கீழே விழுறது ரொம்ப ஈஸி, வேகமாக விழுந்துடும். ஒரு ஸ்டாக் கீழேருந்து மேலே போகிறது ரொம்ப கஷ்டம். நேச்சுரல் நேச்சுரல் லா தான் அப்படி தானே. அந்த இந்த what to call the gravitation force, அது வேகமாக கே மேலேருந்து கே பொருளை போட்டால் கீழே போகும், கீழேருந்து போட்டால் ஒரு இன்ஜின் வச்சு புஷ் பண்ணி மேலே தள்ளணும். ஸோ அது போல் தான் கீழேருந்து ஒரு ஸ்டாக் போகிறதுக்கு டிஐ எடுத்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கு ஒரு சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட் கிடச்சி அது மேலே போகிற கொஞ்சம் நாட்கள் ஆகும். அதனால் என்ன பொறு திரும்ப நான் என்ன ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி எஃப்ஐ வாங்குறாங்க, மார்க்கெட் நல்லா இருக்குது, டிஐ வாங்குறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குறாங்க, மார்க்கெட் சூப்பர் ஓகோன்னு இருக்கு யாராவது சொன்னால் அதை கேட்கவே கூடாது, அதை நம்பவே கூடாது. நாம் மார்க்கெட்டை வந்து ஒரு ரேஷ்னலாக இந்த மார்க்கெட் வந்து இந்த ஸ்டெபிலிட்டி வந்து எப்போ வேணாலும் பிச்சுக்கிட்டு போயிடலாம், எப்போ வேணாலும் கீழே விழலாம் அப்படிங்கிற எச்சரிக்கையோடு பார்த்தா தான் நாம் இதில் கிராஸ் ஃபயரில் மாட்டிக்காமல் தப்பிக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தேன். So this is only your educational awareness purpose. So இந்த வீடியோ மட்டும் இல்லை, எந்த வீடியோ எப்படி நான் பேசினாலும் அது எல்லாமே வந்து ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்கு, லேர்னிங் பர்பஸ்க்காக தான் நான் பேர பேசுகிறேன். எந்த ஸ்டாக் பற்றி நான் சொல்லியிருந்தாலும் அது எதுவுமே வாங்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணலை. அதை நீங்கள் புரிஞ்சு disclaimer is purely apply. So எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும். இப்போ மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன், இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும் அப்படின்னா திரையில் தெரிய நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும். அதே போல் வந்து பெரிய ஸ்கேலில் பண்ணுறதுக்கு அந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும்னா ஹாய் கசினோன்னு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். ஸோ அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் இப்போவே ஆரம்பித்து வச்சுக்கோங்க. கூடுதலாக இது நான் யூஸ் பண்ணுறேன், இது ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாரும் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ வந்து சேரும். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.